அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென் தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெருமளவில் தொடங்கியுள்ளது. லட்சத்தீவு மற்றும் தென் தமிழகத்தில் சில இடங்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்துள்ளது. குறிப்பாக காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பல்வேறு மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் இன்று மற்றும் நாளை அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் வரக்கூடிய மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியான நாளை நாட்கள் குறிப்பாக தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை நீடிக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய ஜூன் மாதங்கள் ஒன்றாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதி ஆகிய அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு இடங்கள் இடி மின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோவை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் திருச்சிராப்பள்ளி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். ஜூன் மாதம் மூன்றாம் தேதியான அன்றைய நாட்கள் தமிழக, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்திருக்கும். அன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்களும் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசு முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக முப்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.